கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17வது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் கூட மனிதனின் உபயோகத்திற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருந்தது. ஏனெனில் மனிதனுக்கு நலமல்லாத ஒன்றையும் தேவன் சிருஷ்டிக்கவில்லை. ஆனால் மனிதன் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியை அடைந்த பின்னரே புசிக்க வேண்டிய ஒரு பலமான ஆகாரமாக அது இருந்ததாக தோன்றுகிறது. பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். சிறு குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட வயதை வந்தெட்டும் வரை அவர்களுக்கு பால் போன்ற திரவ ஆகாரத்தையே நாம் கொடுக்கிறோம். பலமான ஆகாரத்தை அவர்களுக்கு அளித்தால் அவர்களால் அதை ஜீரணிக்க முடியாது. சில வேளைகளில் அது மரணத்தை உண்டாக்கவும் கூடும். இவ்விதமாகவே தேவன் நியமித்த வளர்ச்சியின் அளவை வந்தெட்டும் முன்னரே ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததால் அவன் தன் ஆத்துமாவில் மரணத்தை அனுபவித்தான். மனிதன் முதலாவதாக ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து ஜீவனில் வளர்ந்த பின்னர் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டும் என்பதே தேவனின் திட்டமாய் இருந்தது. எனவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் வளரும்படி திருவசனமாகிய கலங்கமில்லா ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். தேவ வார்த்தையை தியானிப்பதின் மூலம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள். தேவன் விரும்பும் வளர்ச்சியின் நிலையை நாம் வந்தெட்டும் போது அவர் இன்னும் ஆழமான சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்தி தம்மை குறித்த இன்னும் பூரணமான அறிவுக்குள் நம்மை நடத்தி செல்வார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.